அனைவருக்கும் வணக்கம். இலங்கை திருநாட்டிற்கு 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க என்றவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு எனது வாழ்த்துக்கள். இளம் கன்று பயமறியாது, அதுபோல் மிக வேகமாக இலங்கை நாட்டுக்கு அனுரகுமார திசாநாயக்காவால் தான் சுவீட்சம் என்று எழுதப்பட்டிருக்கின்றார். அதை எவராலும் தடுக்க முடியாது. அவர் எடுத்திருக்கும் பல முயற்சிகள், 2-3 நாட்களுக்குள் எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் அனைவராலும் பாராட்டப்படுகின்ற முயற்சிகள். ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ஒருவர் ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை இதுவரை இருந்த ஜனாதிபதிகள் அனைவரும் கூட்டியதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இவர்தான் முதன்முறையாக ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் 50% குறைத்திருக்கின்றார். குறைத்திருக்கின்றார் என்றால் இந்த நாட்டில் அவர் அக்கறையாக இருக்கின்றார் என்பதுதான் எனக்கு புலப்படுகிறது. மற்றது, ஒரு கஷ்டப்பட்டவனுக்குத்தான் மற்ற கஷ்டப்பட்டவன் வழி தெரியும் என்ற மாதிரி இந்த ஜனாதிபதி தனக்கு வந்த சலுகைகளை தான் எப்படி இருந்தேனோ அந்த சலுகைகளை போதுமென்ற மாதிரி தான் 50% குறைத்திருக்கின்றார். அதே போன்று மற்ற அமைச்சர்மாருக்கு அதிசொகுசு வாகனங்கள், அதிசொகுசு வாகனங்கள் என்றால் எரிபொருளை மிக வீண் விரயமாக்கும் வாகனங்கள் தான் அதிசொகுசு வாகனங்களாக இருக்கும். அதிக எரிபொருட்களை எரிக்கும் வாகனங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. அமைச்சர்மாருக்கு கொடுக்கின்ற மேலதிக தொகைகள் தான் இந்த நாட்டை மீண்டும் மீண்டும் குட்டிச்சுவராக கொண்டு போகின்றது என்று அவரது கணிப்பு. உண்மையும் அதுதான். அமைச்சருக்கு ஒரு வாகனம் காணும். அமைச்சருக்கு கூடுதலான அமைச்சர்மார எங்களுக்குரிய அமைச்சர் என்றால் அந்த அமைச்சரை காண்றதே கஷ்டம். அப்படியான அமைச்சருக்கு என்னதுக்கு 2-3 வாகனம்? நீ உங்களுக்கு குறிப்பிட்ட இடங்களுக்கு நீங்க போய் பார்வையிடணும்னு சொன்னா நீங்க அதை பார்வையிடுறதுன்றது சரியாக அமையுமாண்டா ஒரு வாகனம் காணும். மற்றது நீங்க எல்லாம் சேவை செய்ய வந்தவர்கள் என்றால் சேவைக்கு அதிக பகட்டு இதுகள் தேவையில்லை.
நான் பெரிய கலாதியா போய் ரங்கினாத்தான் நான் அமைச்சர் என்ற தெரிய வேண்டியது இல்லை என்றதுதான் கருத்து. நீங்க சாதாரண ஒருத்தராக இருந்து மக்களுக்கு சேவை செய்தால் அந்த சாதாரணமாக இருந்து சேவை செய்பவர்கள் தான் காலத்தால் அழியாமல் இருந்தவர்கள். இந்தியாவிலெல்லாம் சொல்லுவாங்க காமராயர் அவர் இவர்ன்னு சொல்லி இன்றைக்கும் கதைச்சொன்று இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சில சில பேர் தங்களுக்கு வீடு கூட இல்லாமல், தங்களுக்கு என்று வாகனம் இல்லாமல் தனது தாய் இருந்த வீட்டிலே இருந்து இறந்தார் என்பதுதான் அவர்களின் வரலாறாக இருந்தது. அதனால்தான் இன்று வரை அந்த பெரும் தலைவர்கள் இன்றும் மதிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்கா நல்ல விதமான அரசாட்சியை நடத்துவார் என்பதுதான் இப்பொழுது பார்க்க தெரிகிறது. மற்றது, ஒரு நாட்டுக்கு நல்ல ஜனாதிபதி அமைகிறார் என்றால் அந்த நாட்டு மக்களின் கருத்து கணிப்பிலே தெரியும். அவர்கள் கூடிய பாகம் கூடிய விதமான கதைகளை கதைப்பார்கள். மற்றது, ஜனாதிபதியாக இற்றவரை ஜனாதிபதி பதவி ஏற்கும் போது அந்த நாட்டு கொடியேற்றும் போது அனைத்து சமய சார்ந்தவர்களும் எழுந்து நிற்க வேண்டும் என்று கன விதிமுறைகள் இருக்கிறது. இந்த நாட்டு கொடிக்கு தலைவணங்காதவன் அந்த நாட்டில் இருக்க முடியாது, தலை வணங்கியே தீர வேண்டும். அது இந்த முறைதான் நடந்திருக்கின்றது. அனைத்து மதத்தவர்களையும் சேர்ந்து இந்த பிக்குமாரும் சேர்ந்து அந்த இதுக்கு எழுந்து நின்று மரியாதை செலுத்தினார்கள் என்று திருப்பி திருப்பி எல்லா ஊடகங்களையும் சொல்கின்றார்கள். அது கூட ஒரு மிக சிறப்பான திருப்பமாகத்தான் இருக்கின்றது. வந்தோடனே கைதுகள் எல்லாம் இடம்பெறுகின்றது. எவரெவர் ஊழல் செய்திருக்கின்றார்களோ அத்தனை பேர்களுக்கும் கிடிக்கலக்கம். இந்த முதல்வன் படத்திலே நடந்தது போல் அதிகமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. நான் ஒரு தமிழன். நான் இற்றவரையும் எந்த ஜனாதிபதியை பற்றியும் கதைத்ததும் இல்லை, புகழ்ந்ததும் இல்லை. எனக்கும் இவரை பற்றி 100% தெரியாது. எனது கொள்கை ஜனாதிபதியாக வருபவர்களுக்கும் தமிழர்களுக்கும் எந்தவித பிரயோசனமும் இல்லை என்றுதான் எனது கொள்கை. அவர்கள் வந்தால் அவர்கள் அவர்கள் பாட்டில், நாங்கள் எங்கிற பாட்டில் இருப்போம். எங்களுக்கு ஜனாதிபதியால எந்தவித நன்மையும் ஏற்படுவதில்லை என்று. ஜனாதிபதியின் ஒரு கருத்து மட்டும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. என்னென்றால், ஒருவர் இறந்து விட்டால் அவர் இறந்து விட்டார் என்று சொல்லி அவர் துக்கம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு இருக்கும். அதுக்கு பிறகு அந்த துக்கம் மறைந்து போய்விடும். ஆனால் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அந்த வீட்டில் கதவு தட்டப்படும் போதோ ஒருவர் கூப்பிடும் போதோ நெடுகலுமே அந்த வீட்டில் ஒரு துன்பம் நிலவிக்கொண்டே இருக்கும்.
என்றால் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யோசித்திருக்கின்றார். அந்த குடும்பங்களில் தினம்தோறும் துன்பம் இருக்கிறது என்பதை யோசித்து இருக்கின்றார். மற்றது, அவர் நல்ல ஒரு படித்த மனிதர். தமிழர்களுக்கு ஒரு கசப்பான சம்பவம் இருக்கின்றது. ஜேவிபி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பு தமிழர்கள் குழந்தைகளை அப்படி இப்படின்னு கன சம்பவங்கள் இருக்கின்றது. ஆனால் நெடுகலுமே இருப்பவர்கள் எல்லாரும் கூடாதவர்கள் கெட்டவர்கள் என்று இல்லைத்தானே. காலத்துக்கு காலம் மாற்றங்கள் வரலாம். மாற்றம் ஒன்றுதான் மனிதனின் நிரந்தரமானது. அப்ப அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்கா இந்த காலத்தின் சுழற்சியிலே அவர் இந்த இலங்கைக்கு ஒரு வரப்பிரசாதமாக கூட வந்திருக்கலாம். இவரது ஆட்சி இலங்கை இன மத வேற்றுமை இல்லாமல் இப்படி இது போன்றே நடக்குமாயிருந்தால் இலங்கையை போன்று ஒரு சிறந்த சொர்க்கத்தை காண முடியாது. நாங்கள் அனைத்து நாடுகளுக்கும் சவால் போடக்கூடிய ஒரு நாடு, அனைத்து வளங்களும் உள்ள ஒரு நாடு. ஆனால் நாங்கள் அதை பயன்படுத்த தெரியாமல் தான் இப்படி ஆகிக்கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. இலங்கையை ஆசைப்படாத நாடுகள் எதுவுமே இல்லை. முதல் கூட நீங்கள் இப்போ 2009க்கு முன் கூட இலங்கையில் இருந்த திருகோணமலையை கூடிய நாடுகள் கேட்டிருக்கின்றது. ஏன் அந்த திருகோணமலையை ஏன் அனைத்து நாடுகளும் விரும்புகிறது? என்னத்திற்காக? இயற்கை வளமுள்ள நாடு. திருகோணமலை வந்து ஒரு இயற்கை துறைமுகம். திருகோணமலை துறைமுகம் ஒரு நாட்டின் கையில இருக்குமா இருந்தா அந்த நாட்டை எந்த நாட்டாலும் கடல் வளத்தை அடித்து பிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. ரெண்டபடியாக தான் அந்த திருகோணமலையை எல்லா நாடும் விரும்பும். அப்ப நாங்கள் இவ்வளவு வசதியும் இவ்வளவு வளங்களையும் கொண்ட நாடு இலங்கை, ஒரு சிறந்த அழகான ஒரு நாடு. எல்லாரும் வந்து அழகை ரசிக்கிறதுக்கு தான் கூடுதலான மனிதர்கள் விரும்புவார்கள். என்றால் அழகை ரசிக்கிறதுக்கு இலங்கைக்கு வந்தா காணும். இலங்கையில் இருக்கிற எங்களுக்கு தான் தெரியல இந்த இலங்கை வந்து நல்ல நாடுன்னு. ஏன் அது தெரியாம போகுதுன்னு சொன்னா, எங்களுக்குள்ள இருக்கிற மொழி பேதமும் மத பேதமும் எங்களை ஒற்றுமையா இருக்க விடுதில்லை. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அம்மா தாய் புள்ளியாக விளங்குவோமா இருந்தா மொழி என்பது அடுத்தது. இப்போ நாங்கள் சிங்களவர், தமிழர், முஸ்லீம் அப்படின்னு சொல்லி அடிபடாமல் நாங்கள் இலங்கை திருநாட்டை சேர்ந்தவர்கள் என்று நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த நாட்டில் வாழ பழகுவோமாயின் இந்த நாடு எங்கேயோ போயிடும். இந்த நாட்டுக்கு ஈக்குவலாக ஒரு நாடும் பெரியலாம். எங்களை போலதான் இந்த சிங்கப்பூர் வந்து இன்றைக்கு உலகத்திலேயே பெரிய ஒரு சுத்தமான நாடு, சிறப்பான நாடு, எல்லா வளத்தையும் கொண்ட நாடுன்னு சொல்லி இருக்குன்னு சொன்னா, அந்த நாட்டின் மக்கள் தான் அந்த நாட்டை இப்படி ஆக்கி இருக்கின்றார்கள். அந்த நாட்டு ஜனாதிபதியும் அந்த நாட்டு மக்களும் சேர்ந்து அந்த நாட்டை ஒரு சிறப்பான இடத்துக்கு கொண்டு போயிருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் எங்கட இலங்கை நாடும் மிக சிறப்பான ஒரு நாடு. அதை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லா உயர்ந்தோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் மொழி வேற்றுமை, மத வேற்றுமை என்று சொல்லி என்று எங்களை பகடக்காய்களாக ஆக்கி தெங்கட கல்லாக்களை கட்டின ஜனாதிபதிகளும் அமைச்சர் மாதிரியும் தான் நாங்கள் கண்டிருக்கிறோம். இந்த ஜனாதிபதி இதையெல்லாம் மாற்றி அமைத்து இலங்கை திருநாட்டை ஒரு சுவிட்சமுள்ள நாடாக மாற்றுவார் என்பது ஒரு சின்ன ஒளிக்கீற்றொன்று தென்படுகிறது. எல்லா மத கடவுள்களும் இதுக்கு ஒரு அனுசரணை இதென்று ஒரு என்னென்னு சொல்றேன்னு தெரியாம இருக்கு. அதுக்கு அப்படியான இதண்டு இந்த ஜனாதிபதி இதே தன்மையில போய் இந்த நாட்டை ஒரு நல்ல நிலைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எனது மிக ஆழமான கருத்து. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மிக வேகமாக அவரது நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டுக்கு அவரால் நன்மை வரும் என்பதே எனது இப்போதைய கணிப்பாக இருக்கிறது. நன்மை வந்தால் இந்த நாடு அனைத்து நாடுகளிலும் இருந்து மிளிரக்கூடிய ஒரு நாடாக வளம் கொளிக்கும் என்பது என் திண்ணம். நன்றி. மீண்டும் ஒரு கருத்திலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.